செல்வம்படியே
கட்டிய மாசுன கைப்படி கங்கண பாடி கவித்து கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம்படி சொல்லும் இடித்தும் நாமே.
ஈசற்கு இருத்து நாமே. வேதமும் வேள்வியுமாயினர்க்கு மெய்மையும் பொய்மையுமாயினர்க்கு சோதியுமாயிருளாயினர்க்கு துன்பமுமாயின்பமாயினர்க்கு
பாதியுமாய் முற்றமாயினக்கே பந்தமுமாய் வீடுமாயினக்கே ஆதியுமல்ல ஆயினக்கே
ஆதியமந்தமுமாயினர்க்கு ஆடப்பொருள் நமிழ்த்தினமே. ஆதியமந்தமுமாயினர்க்கு ஆடப்பொருள் நமிழ்த்தினமே. ஆடப்பொருள் நமிழ்த்தினமே. ஆடப்பொருள் நமிழ்த்தினமே. அடுத்த பாட்டு அடிங்க திருக்கோத்தும்பிக்கும். இணை கொள்ளாதோர் பூவினில் வேறுண்ணாதே இணைத்தோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும்
அனைத்தெலும்பு உன்னக ஆனந்த தென் சொரியும் குளிப்புடையானுக்கே சென்றோதாய் போதுமே.
கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டவே என்னப்பன் என் நோப்பில் என்னையே மாட்கொண்டருளி.
மன்னப்பணி தென்னை வாயன்றவான் கருணை சுண்ண பொன்னீரற்கே சென்றுதாய் கோத்தும்பே.
தேவ தேவர் அவர் தேவர் என்றீங்க பொய் தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
மந்தேதமில்லாத பக்கரனால் பற்றி நின்ற மெய்தேவ தேவர்க்கு சென்றுதாய் கோத்தும்பே.
வண்டேர் மக்க குலம் கருது என்னோ பித்த குலகேல் பிறப்போலே இறப்பு என்னோ.
சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கு சென்றுதாய் கோத்தும்பே.
மனசமுதம் சங்கரனை
ஒன்றாத பாடு கொடபரநாமுள்ளறியோர் சித்தாய சித்தர்க்கு சென்றுதாய் கோத்தும்பே.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாள் சிவிகை ஏற்றுவித்த.
என்னாதை தாதைக்கும் என் மனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கு சென்றுதாய் கோத்தும்பே.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரை இடன்ற கரணங்களே சென்று சாதடுமே தான் எனக்கு.
மரண பிறப்பென்ற இவை இரண்டின்மை கருத்த கருணை கடலுக்கு சென்றுதாய் கோத்தும்பே.
நோயுற்ற மூந்து நான் நுந்துகின்ற இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்த ஐயா வண்ணம் எல்லாம்.
தாயொற்று வந்தன்னை ஆண்டு கொண்ட தன் கருணை.